Hello friends, Nee Naan Kaadhal அடுத்த வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ஸ்டோரியை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு வராங்க, அந்த வாரத்திலே அது இன்ட்ரெஸ்டிங்காகவும் முடிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போதைக்கு ராகவும் அபியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதா முரளி வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்கள்ட்ட தொடர்ந்து சண்டை வந்துகிட்டு இருக்கு. அப்படி தான் இன்னைக்கான எபிசோடில் அபிக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சி அந்த பணத்தை ராகவ் கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் முரளி வந்து இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி என்னால் தான் அந்த ஆர்டர் அபிக்கு கிடைச்சிச்சிங்கிற மாதிரி சத்தமாக சொல்கிறாங்க. ராகவும் அதை கேட்டுட்டு ரொம்ப கோவமாக தான் போகிறாரு. அபிக்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்குற மாதிரி இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட் ப்ரொமோவில் காட்டினாங்க. அந்த நேரத்தில் கண்டிப்பாக ரெண்டு பேத்துக்குள்ளார சண்டை தான் வரும். ரெண்டு பேரும் பேசி இந்த விஷயத்தை உண்மையை பேசுனாங்க அப்படின்னா செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சீரியலை பொறுத்த வரைக்கும் அப்படி டக்கு டக்குன்னா எல்லா உண்மையும் சொல்லி சீக்கிரம் சீக்கிரமாக ஸ்டோரியெல்லாம் மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை வைக்கிறது ரொம்பவுமே தேவையில்லாத விஷயந்தான். ஏன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைச்சி அதை வச்சு ஒரு வாரம் ஸ்டோரியை ஓட்டலாங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். தெலுங்கு வெர்ஷனில் வச்சு பார்க்கும்போது இப்போ அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இவங்க டார்கெட் வச்சிருக்காங்க. ஆனால் குழந்தையே பிறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முரளியும் சுந்தரியும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது தெலுங்கு வெர்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து முரளி கடத்திட்டு போகிறது, பயங்கரமான சைக்கோத்தனமான விஷயம்லாம் வில்லந்தனமான விஷயம்லாம் செய்வாங்க. அப்போ அப்படிப்பட்ட மூமெண்ட்லாம் வரப்போதா, இல்லை அதுக்கு முன்னாடியே முரளியை பற்றி ராகவ் அபி இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி வேற யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு தெரிய போதா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா இப்போ யாருக்கு அது எப்படி வந்து முரளியை பற்றி தெரிஞ்சாலும் அந்த கேரக்டரை பற்றி வெளியில் சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயம்லாம் சொன்னோம் அப்படின்னா அஞ்சலியால் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியாது, அவங்களோட அவங்களுக்கும் அவங்களோட குழந்தைக்கும் ஆபத்து அப்படிங்கிறனால எல்லாருமே பாவம் மறைச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதை தான் முரளி தனக்கு சாதகமாகவும் சந்தர்ப்பமாகவும் பயன்படுத்திக்கிட்டு இப்போ பார்த்தா அபி ராகவுக்கு இடையில பிரச்சனையை அதிகமாகிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இதுக்கிடையில பார்த்தோம்னா அந்த லெட்ரு எழுதுனது பார்த்தோம் அப்படின்னா சுந்தரி தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னாவே செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும். அது ஏதாவது ஒரு சீரியலில் பல ஸ்கிரிப்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை எழு எழுதும்போது இதே கையெழுத்தை எங்கேயோ பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி கூட ராகவ் கண்டுபிடிச்சி அந்த லெட்டர் வந்து அபி எழுதலைங்கிற மாதிரியும், அல்லது அபி ஏதாவது ஒரு விஷயத்தை எழுதியிருக்கும் போது இந்த கையெழுத்து இந்த கையெழுத்து இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்தோம் அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. ஏதோ இதே மாதிரி சூப்பராக கொண்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். இடையில இடையில வந்து வேறு தேவையில்லாத கேரக்டர்லாம் கொண்டு வந்து போர் அடிச்சு லாவண்யா அதே போல் மது அந்த கேரக்டர்லாம் கொண்டு வந்து போர் அடிக்காமல் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். வந்துச்சுன்னா அதை வச்சு இன்னும் தெளிவாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.